டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேருந்து தான் டெய்லி ஒரு சம் பார்த்துட்ருக்கோம். இதுக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? எல்லாரும் சால்வ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கான சொல்யூஷன் பார்க்கலாம். The ratio of boys and girls in a club is 3:2. Which one of the following could be the actual number of the members அப்படின்னு கேட்குறாங்க. இது ரொம்பவே ஈஸியான சம்மு. ஆப்ஷன்ஸ்லேருந்தே நம்மளால ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். இப்போது ரேஷியோ ஆஃப் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்னு 3 கொடுத்துருக்காங்க. பாய்ஸுக்கு 3 பார்ட்ஸ், கேர்ள்ஸுக்கு 2 பார்ட். ஸோ டோட்டலாக வந்து 5 பார்ட்ஸில் தான் இருக்கும். ஏன்னா இது வந்து பாய்ஸ் வந்து 3 பார்ட்ஸில் இருக்குது, கேர்ள்ஸ் வந்து 2 பார்ட்ஸில் இருக்குது. ஸோ டோட்டல் வந்து நமக்கு 5 பார்ட்ஸில் தான் இருக்கும். ஸோ நமக்கு வரக்கூடிய ஆன்சர் ஆக்சுவல் நம்பர் ஆஃப் மெம்பர்ஸ்ன்ற ஆன்சர் வந்து 5 ஆல் தான் மல்டிப்ளையாக இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா option A 16, option B 18, option C 24, option D 25 இப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்கிறதுலே 5 ஆல் மல்டிப்ளை ஆகிற ஒரே நம்பர் 25. ஸோ ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கலாம். Option D 25 is the right answer. Next sum. Pari needs 4 hours to complete a work. His friend Yuvan needs 6 hours to complete the same work. How long it will take to complete if they work together? அதாவது பரின்றவங்க ஒரு ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 4 hours ஆகுது. ஒரு ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 4 hours ஆகுது. அதுவே யுவன்றவங்க அந்த ஒர்க் சேம் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 6 hours ஆகுது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணாங்கன்னா எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆட் பண்ணிக்கலாமா? 1/4 + 1/6 equal to இது ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் கண்டுபிடிங்க. எல்சிஎம் கண்டுபிடிச்சா என்ன வரும்? 12 வரும். ஸோ 12னா 3 4 are 12. So 3/12, 6 2 are 12, 2/12. So 5/12. இப்போ எவ்வளோ டேஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்கணுமா? இதோட ரேஷியோ இதோட அப்படியே வந்து ஃப்ராக்ஷன் இது மாற்றி போடுங்க. Reciprocal 12/5. So இதை கேன்சல் பண்ணால் 2 2/5ன்னு கிடைக்கும். இதுவே அப்படியே மினிட்ஸில் இது ஹவர்ஸில் எழுதுனா 2 hours 2/5னா 6 5ன்றது இது வந்து ஹோல் ஒரு ஹார் ஆடுது, 60 மினிட்ஸ் வருது. 60 மினிட்ஸை 5 ஹவர் கேன்சல் பண்ணால் என்ன வரும்? 12ன்னு வரும். So 2 into 12 24 minutes. Pari and Yuvan ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஒர்க் வந்து 2 hours 24 மினிட்ஸில் முடிஞ்சிடும். இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சால்வ் பண்ணலாம். Next sum. The price of 10 chairs is equal to that of 4 tables. The price of 15 chairs and 2 tables together is rupees 4000. Find the total price of the 12 chairs and 3 tables. இந்த சம்மை சால்வ் பண்ணி ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. இதோட சொல்யூஷன் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.